ஹாய் எம்எஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து நிறையா விஷயங்கள் வந்து நம்ம ஆன்லைனில் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அந்த விதத்தில் இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் கோவிட் நைன்டீன் பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன், முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். நம்மளுடைய இந்த கொரோனா தாக்கம் கடந்த இரண்டு ஆண்டுகளை கடந்து நம்ம போய்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் இந்த ஒரு லாஸ்ட் த்ரீ மந்த்ஸாக பார்த்தீங்கன்னா செகண்ட் வேவ்ங்கிற ஒரு பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப ஈஸியாக தப்பிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் எல்லாருமே வந்து சேஃபாக இருக்கணும். மறக்காமல் எல்லாரும் முகக்கவசம் அணியுங்க, தனிமைப்படுத்திக்கிங்க, முடிஞ்ச வரைக்கும் கூட்ட நெரிசலில் இருக்காதீங்க. ஓகே, என்ன இந்த கொரோனாவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நுரையீரல்னால தான் வந்து நம்மளுடைய கொரோனா வந்து நம்மளை ஆதிக்கம் செலுத்துது. ஒரு நுரையீரலில் இருக்கக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனை வந்து கெடுக்கிறதா நம்ம இந்த கொரோனாவோட வைரஸோட ஒரு முக்கியமான பங்குங்கிறத நம்ம டாக்டர்ஸ் நிறைய பேர் கண்டுபிடிச்சிட்டாங்க. நைன்டி பர்சன்ட் டெத்து வந்து நம்ம நுரையீரலை பாதிக்குது. சரி, ஓகே, இந்த நுரையீரல் பாதிக்குது இல்லையா, இந்த நுரையீரலில் என்னென்ன பிரச்சனை வருது, இந்த நுரையீரலை பாதிக்கிறது யாரா இருக்கு அப்படிங்கிற ஒரு ரிவ்யூ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ரிவ்யூவில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போறேன். நீங்க அதை மெயின்டைன் பண்ணால் கண்டிப்பாக இது வரைக்கும் இறந்தவங்களுக்கு வந்து விட்டுருங்க, இனிமேல் நம்ம இருக்கவங்கள நம்ம சேஃபாக காப்பாற்றணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் நம்ம இந்த வீடியோ பதிவு கொடுக்குறோம். இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணும். எங்களோட சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி எங்களோட மெம்பர்ஸ் எல்லாருமே மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள். வாங்க நம்ம இந்த கோவிட்டை பற்றின ஒரு ரிவ்யூ போவோம். என்ன கோவிட் நைன்டீனில் வந்து ரெண்டாவது அலை பாதிக்கப்பட்ட நிறைய பேருக்கு ஆக்சிஜன் என்பது ரொம்ப முக்கியமாக இருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எபோ ஃபிஃப்டிலாம் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் லெவல் ரொம்ப கம்மியாகி இமீடியட் டெத் ஆகுறாங்க. பட்டு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற லங்ஸ், ஐ மீன் நுரையீரலை வந்து இந்த கோவிட் பாதிச்சிருக்கு. கடைசி சிம் சிம்டம்ஸில் தான் இந்த விஷயம் நமக்கு தெரியுது. சரி, ஓகே, உயிரணுக்களை வந்து பாதிக்கிறனால, அதாவது லங்ஸில் இருக்கிற உயிரணுக்களை பாதிக்கிறது மூலமாக ஆக்சிஜன் அளவு குறையுது. இந்த ஆக்சிஜன் அளவு குறையிறப்ப நமக்கு மூச்சு திணறல் வருது. பொதுவாக இந்த அறிகுறி எல்லாம் வந்து வர்றப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப சிவியரானதுக்கு அப்புறம் தான் வருது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம இருக்கணும். சரி, ஓகே, செகை செயற்கை சுவாசம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேத்துக்கு நம்ம வந்து ஆக்சிஜன் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். கடந்த ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆக்சிஜன் தட்டுப்பாடு கிட்டத்தட்ட இந்தியா லெவலில், தமிழ்நாடு லெவலில் பெரிய லெவலில் இருந்த இஷ்யூ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு ஆக்சிஜன் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நம்ம மத்திய மாநில அரசு வந்து ரொம்ப அருமையாக செஞ்சுருந்தாங்க. சரி, ஓகே, இப்போ இந்த நுரையீரல் வந்து எதனால இப்படி வீக் ஆகுது, அதோட திறன் ஏன் குறையுது, மூச்சு திணறல் ஏன் வருது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். ஜென்ஸுக்கு வந்து மூச்சு திணறல் வருது அப்படின்னா அவருக்கு வந்து இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கணும். ஒன்று வந்து ரொம்ப நாளாக ஸ்மோக் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா ஒரு ட்ரிங்க்ஸ் அடிக்டாக இருக்கணும், இல்லைன்னா ஏதாவது நீரிழிவு நோய், இல்லை pressure, sugar, any any symptoms இருக்கணும். பட் லங்ஸ் வந்து ஒரு இடத்துல எஃபெக்ட் ஆகிருக்கு அப்படின்னா எபோவ் ஃபிஃப்டிக்கு மேலே கண்டிப்பாக லங்ஸில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். நம்ம அது தெரியாமல் இருக்கிறப்ப இந்த கோவிட் உள்ள வந்து ஈஸியாக அந்த மனிதனை வந்து இறப்புக்கு கொண்டு செல்லுது.
சரி, ஓகே, இந்த தொற்று வந்து நமக்கு வந்துருச்சுனாலே எப்போ தெரியும்னு கேட்டிங்கன்னா, லங்ஸில் பிரச்சனையாகிறப்ப, சுவாசம் பிரச்சனையாகிறப்ப, காய்ச்சல் வந்து சளி வந்தது இதெல்லாம் இல்லைங்க பிரச்சனை. நமக்கு லங்ஸில் என்னைக்கு பிரச்சனையாகுதோ அன்னைக்கு தான் நமக்கு தெரியும், ஓ இது கோவிட்டாக இருக்குமோ அப்படிங்கிற இந்த சிம்டம்ஸும் இந்த லாஸ்ட் டூ இயர்ஸாக தான் நம்ம கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். சரி, சுவாச பயிற்சி வந்து நம்ம உடற்பயிற்சியோட சேர்ந்து பண்ணுறப்ப நமக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். அது என்ன சுவாச பயிற்சி, நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் அதை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, சுவாச பயிற்சியில் பொதுவாக வந்து நுரையீரல் செயல்பாட்டை வந்து நம்ம மேம்படுத்திக்கலாம். பர்டிகுலராக நுரையீரலுக்குன்னே ஒரு பயிற்சி. இந்த உடற்பயிற்சி செய்யும்போது நம்ம ஸ்டெம் செல்கள் எல்லாமே ஆரோக்கியமாக பாதுகாக்கப்படுது, புதிய திசுக்கள் வந்து உருவாகுது, அது அதிகமாகுது, பல்வேறு வகையான நோய் கிருமிகளை இது எதிர்ப்பு சக்தியோட இது போராட வைக்குது. அதாவது நம்மளோட இந்த சுவாச பயிற்சியில. சரி, ஓகேங்க, அந்த சுவாச பயிற்சியை நம்ம முயற்சி பண்ணி செய்வோம், முடியாதவங்களுக்கு சொல்லுவோம். சரி, எப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ நான் கீழே வந்து டீட்டெயிலாக கொடுக்குறேன். மனதையும் உடலையும் வந்து தளர்த்தி பல நன்மைகளை வந்து அது செய்ய வைக்குது. நம்ம மனசு தான் வந்து நோயுடைய முதல் எதிரி. மனசு தளர்ந்துச்சுன்னா நோய் வளர்ந்துரும். ஸோ மனசை வந்து திடமாக வச்சுக்கணும். சரி, ஓகே, மூச்சு பிடிப்பு பயிற்சி வந்து டாக்டர்ஸே இப்போ அட்வைஸ் பண்ணுறாங்க. நிறைய மெடிசன்ஸ் கொடுத்தாலும் டாக்டர்ஸ் எல்லாருமே ஏங்க நீங்கள் வந்து மூச்சு பயிற்சி பண்ணுங்க, நீங்கள் வந்து உடற்பயிற்சி பண்ணுங்க, மெடிசன் எடுத்துக்கிட்டாலும் அவங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில் அவங்க எழுதாத ஒரு விஷயம் மூச்சு பயிற்சி. நைன்டி பர்சன்ட் covid நைன்டீன் நோயாளிகள் வந்து கொரோனா வைரஸ் தொற்று காரணமாக நுரையீரலை பாதிச்சு தான் இறந்துருக்காங்க. இது அதிகாரப்பூர்வமாக டாக்டர்ஸ் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. சரி, ஓகே, இந்த நுரையீரல் பாதிக்கிறது பத்து முதல் பன்னெண்டு சதவீதம் வரைக்கும் நிமோனியா நுரையீரல் தொற்று, அதாவது சின்ன சின்ன வைரஸ் போய் உள்ள அவங்களுடைய அந்த செயல்பாட்டை, நுரையீரலோட செயல்பாட்டை நிறுத்துது. சரி, ஓகே, இந்த நுரையீரல் வந்து நமக்கு செயல்பாடு நிற்கிதுன்னு உடனேவா தெரியும்? கடைசி ஸ்டேஜில் நமக்கு தெரியுது. ஸோ இதுதான் வந்து இறப்புடைய மெயின் கான்செப்ட். ஏன் கோவிட் வந்து பயப்படுறாங்கன்னா அதோடைய சிம்டம்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வரும், ஆனால் கடைசியில் உள்ளே வளர்ந்தது பார்த்தீங்கன்னா நுரையீரலை பாதிச்சிருக்கும். சரி, ஆக்சிஜன் அளவு வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா ஆக்சிஜன் வந்து மூச்சு திணறல் மிகவும் கடுமையான நிலைக்கு முன்னேறும் போது மட்டும்தான் அது நமக்கு பிரச்சனையாக தெரியும். அது வரைக்கும் நமக்கு ஆக்சிஜன் தேவைப்படாது. சடனாக ஆக்சிஜன் எப்போ குறையும்னு நம்மளால சொல்ல முடியாது. சரி, உடல் ஆக்சிஜன் அளவு எப்போ சீராக இருக்கும்? ஒரு நபர் முந்தைய காலங்களை ஒப்பிடும்போது, அதாவது பழைய காலத்தில் அவர் சுவாசத்தை நீண்ட நேரம் வச்சிருக்க முடியாமல் இருந்தால், எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு ஒரு சுவாசத்தை, அதாவது மூச்சை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருந்தாலும் அது கோவிட்டோடைய என்ட்ரி. இதுதான் வந்து இன்னைக்கு நடையில நடைமுறையில் நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான விஷயங்க. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க நமக்கு வராது, நமக்கு ஒன்றும் வந்தால் நம்ம தப்பிச்சுக்கலாம். இல்லைங்க, யாருக்கு வரும் யாருக்கு வராது, யாருக்கு மூச்சு பிரச்சனை இருக்குன்னா கோவிட் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். சரி, ஓகே, இருமல் ஸ்டார்ட் ஆகும்.
கோவிட்ல என்ட்ரியில் நம்மளோட உடம்பு ஒரு மாதிரி ஒரு அசௌகரியம் இல்லாமல் இருக்கும். பத்து வினாடிக்கு மேலே உங்களால் மூச்சை பிடிச்சு நிற்க முடியாது. அதே மாதிரி கோவிட்டோட அபாயத்தை குறைக்கணும்னா மெயினாக வந்து தனிமைப்படுத்திக்கிறது மட்டும் இல்லைங்க, நம்ம நுரையீரலை ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கணும். இந்த நுரையீரலை பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு சொல்கிறீங்கன்னா அது என்னதாங்க செய்யணும்? கண்டிப்பாக சொல்கிறேன். அதே மாதிரி ஆக்சிஜன் அளவு அதிகமாக வந்து உள்ளே இழுத்துக்கணும். அந்த பயிற்சி எப்படின்னா, கோவிட்டோட இரண்டாவது அலை பாதிக்கப்பட்ட நிறைய பேருக்கு வந்து அந்த ஆக்சிஜனோடைய வலி என்னன்னு நம்ம உயிரோடு இருக்கவங்களை கேட்டிங்கன்னா தெரியும். அவங்க ஆக்சிஜன் செயற்கையாக வச்சு அவங்க எப்படி வந்து டெவலப் ஆனாங்கிறத அவங்கள ஒரு டைம் நீங்கள் நேரில் பார்த்து கேட்டிங்கன்னா அந்த நரக வேதனையை அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சரி, நிறைய நோயாளிக்கு வந்து நம்ம சுவாச கருவி வச்சு பொருத்தப்பட்டு ஒரு சில பேர்த்த காப்பாற்றிட்டு ஒரு சில பேர் முடியல. ஸோ வந்து இது ஆக்சிஜனுடைய தட்டுப்பாடு தான். அது வந்து நம்மளால் சமாளிக்க முடியாது. கிட்டத்தட்ட வந்து இந்தியா லெவலில் அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகி நார்மல் மோடுக்கு நம்ம வந்துட்டோம். இருந்தாலும் இந்த அடுத்த நம்ம வரக்கூடிய சந்ததியில் நம்மளும் வந்து இந்த கொரோனாவை வந்து நம்ம இனி லைஃப் டைம் நம்ம கிட்ட வரக்கூடாதுன்னா நான் சொல்கிற இந்த சுவாச பயிற்சியை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சீங்கன்னா உங்களுடைய மூச்சு திறன் அதிகரித்து உங்களோட ஆக்சிஜன் லெவல் அதிகமாக உங்களுடைய லங்ஸில் இருக்கிற ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனையும் சேர்ந்து வெளியில் வந்துடும். அப்படி என்னதான் அந்த சுவாச பயிற்சி? சுவாச பயிற்சிங்கிறது பொதுவாக நுரையீரலோட செயல்பாட்டை நம்ம வந்து டெவலப் பண்ணிக்கிறதுக்காக பண்ணுறோம். இப்போ நான் அந்த பயிற்சியை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை நீங்கள் அப்படியே வந்து முடிஞ்ச வரைக்கும் எழுதி வச்சுக்கோங்க. இல்லைன்னா இந்த வீடியோ பார்த்து நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த பயிற்சியை கண்டினியூ பண்ணலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூச்சு பயிற்சி செய்கிறப்ப நம்ம வந்து கை சமணங்கால் போட்டோ இல்லை ஒரு பத்மாசனம் பண்ணியோ நம்ம உடம்பு, முதுகு, தலை, தண்டு உடம்பு எல்லாமே நேராக வச்சு உட்காந்துக்கணும். உங்கள் தொடைகளில் கைகளை வச்சுக்கணும். அதே மாதிரி இப்பொழுது உங்கள் வாயை நல்லா திறந்து உங்கள் மார்பை அதிகபட்சமாக நிரப்புற அளவுக்கு, அதாவது வாயை நல்லா ஓப்பன் பண்ணி அந்த லங்ஸுக்குள்ளே ஃபுல் ஏர் ஃபுல் பண்ணணும். எவ்வளவு கெப்பாசிட்டி இழுக்க முடியுமோ அவ்வளோ கெப்பாசிட்டியும் அந்த வாய்க்குள்ளே ஏர் உள்ளே போகணும். அந்த காற்று உள்ளே போய் அந்த மார்பு ஃபுல்லாக லங்ஸ் ஃபுல்லாக நிரம்புனதுக்கப்புறம் உங்களோட வாயோட லிப் இருக்கு இல்லையா, அப்படியே கப்புன்னு மூடிடணும். ஃபுல்லாக லாக் பண்ணிடணும். லாக் பண்ணிட்டு உதடுகள் இருக்கவங்களுக்கப்புறம் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து மூச்சை வெளியே விடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் தம் கட்டி நீங்கள் குறைஞ்சது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை இருபத்தஞ்சு வினாடி உங்களுடைய பாடியில் அந்த லங்ஸில் அந்த மூச்சில் காற்றை வந்து லாக் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அதை ரிலீஸ் பண்ணுறீங்க. அதாவது ஒன் ஹவருக்கு இருபத்தஞ்சு வினாடி. இதை நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். நைட்டு தூங்குறப்பவும் செய்யலாம், காலைல எந்திரிச்சு செய்யலாம், நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டே செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப உங்களோட மூச்சோடைய திறன் அதிகமாகி உங்கள் லங்ஸில் இருக்கிற டஸ்ட் ரிமூவ் ஆகி உங்கள் லங்ஸ் விரிய ஆரம்பிக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக ஆக்சிஜன் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ கொரோனா வந்தவங்களும் சரி, கொரோனா இல்லாதவங்களும் சரி, இருபத்தஞ்சி வினாடிங்கிறது முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்க. அதுக்கு மேலே நீங்கள் வந்து முயற்சி பண்ணாதீங்க.
அது வந்து ஆபத்து. இந்த லெவலை நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டே வாங்க, உங்கள் லங்ஸோடைய லெவல் வந்து வேறு மாதிரி வேலை செய்யும். இதில் எந்த வித ஒரு ரிஸ்க்கு கிடையாது. ஏஜ் ஃபேக்டர் வந்து பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு சுகரோ பிபியோ இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணி இந்த முயற்சியை பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை, சிம்பிளாக நேராக வந்து தொடையில் கை வச்சு வாயை திறந்து ஃபுல்லாக ஏர் உள்ள லாக் பண்ணிடுங்க. இருபத்தஞ்சு வினாடி கழிச்சு இதை ரிலீஸ் பண்ணுறீங்க. முடியுமா? கண்டிப்பாக முடியும். நம்ம இந்த கொரோனாவை விட்டு வெளியில் வரணும் அப்படின்னா நம்ம தனி மனிதனாக ஒவ்வொருத்தரும் முயற்சி பண்ணால் மட்டும்தான் நடக்கும். ஒரு அரசோ இல்லை ஒரு த இன்னொருத்தரோ வந்து அந்த கொரோனாவை வந்து நம்ம கிட்ட இருந்து காப்பாற்ற தான் முடியும். அது வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் ரெக்கவரி பூரா நம்ம உடம்புல தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூச்சு பயிற்சியை முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மக் முக்கியமாக ஆக்சிஜன் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நிறைய பேர் ரொம்ப போராடி இருக்காங்க, லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க. இந்த ஒரு சின்ன மூச்சு பயிற்சிங்கிறது நம்ம காலையிலேருந்து நைட்டுக்குள்ளே ஒரு பத்து டைமாவது பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இதை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. எங்களோட சேனலில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.